அன்பு நேயர்களே, என் ஆத்ம வணக்கங்கள். துலாம் ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இப்போ ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஆறாம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம் தான். பாப கிரகங்கள் 3, 6, 11 இருந்தா ரொம்ப நல்ல விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த வகையில் ஆறாம் இடத்துல வருது, நல்ல விஷயமா தான் சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அது இல்லாமல் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த மூணு இடத்தையும் பார்வை செய்கிறார். பொதுவாக ஆறாம் இடத்துக்கு வரும்போது நல்லதுதான் செய்வார், வெற்றியை கொடுப்பார். எல்லா வகையான வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதுல எந்த ஒரு டவுட்டும் வேணாம். அது இல்லாமல் உடம்புல நோய் நொடி இருந்தால் கூட, சிறு சிறு பாதிப்பு இருந்தால் கூட சரியாயிடும். அறவே வராது, வந்தாலும் போயிடும். வழக்குகள் ஏற்பட்டிருக்கும், அது பஞ்சாயத்து மூலம் தீர்க்கப்படும். பெரும்பாலும் கோர்ட்டுக்கு போகாது. இப்பெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பண்ணிடுறாங்க. அந்த காலத்துல மரத்தடியில பஞ்சாயத்து பண்ணுவாங்க கிராமத்துல. இப்போ அந்த மாதிரி இல்லை. டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறது முடியே பஞ்சாயத்து பண்ணுறோம், போலீஸ் ஸ்டேஷன்ல பஞ்சாயத்து பண்ணி சரி பண்ணுறோம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்படியே போனாலும் சீக்கிரத்தில் அந்த கேஸ் முடிவுக்கு வந்துடும், தாமதமாகாது. இதெல்லாமே நடக்கும். லோன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். லோன் அப்ளிகேஷன் பண்ணியிருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, பேங்க் மூலியமா, ப்ரைவேட் ஃபைனான்ஸ், இப்படி எது வேணாலும் கேட்டிருக்கலாம். எல்லாமே தள்ளி தள்ளி போயிருந்துருக்கும். இப்போ உங்களுக்கு கிடைக்கும். அது நல்ல விஷயம் தானே. கேட்கறது கிடைக்கும் போது நல்லது தானே. அது இல்லாமல் மறைமுகமான எனிமீஸ், எதிர்ப்புகள்லாம் இருப்பாங்க. அவங்க எல்லாமே இப்போ அந்த உங்களுக்கு அகேன்ஸ்டாக இருப்பாங்க, எதிராக வேலை செய்வாங்க, கூட இருந்து குழி பறிப்பாங்க, பின்னாடி திரும்பி முதுகுல குத்துவாங்க. இப்படிலாம் நடக்கும். அதெல்லாமே இப்போ படிப்படியாக குறையும், கொஞ்சமாக குறைஞ்சு போயிடும். அவங்க தொல்லை இருக்காது. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம், கரெக்டாக இருக்கலாம். இதான் நடக்க போகுது துளாராசிக்காரங்க. பெரும்பாலும் துளாராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அவ்வளோ பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஏனென்றால் உங்கள் ராசியிலே அவர் உச்சம் பெறுகிறார். அப்ப கண்டிப்பா நல்லதான் செய்வார். உங்க ராசி சுக்கிரனுக்கு நட்பு கிரகமா இருக்கார். அந்த வகையில நட்பு தான், நல்லதுதான் செய்வார்.
அடுத்து அவங்க மூணாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு வேகம் விவேகம் ரெண்டுமே வந்துடும். வேகமா இருப்பீங்க, விவேகமா இருப்பீங்க, ரெண்டுமே நடக்கும். எந்த ஒரு விஷயம் துணிச்சலாக இறங்கி காரிய சாதனை புரிவீர்கள். கண்டிப்பாக செஞ்சிருங்க, சக்ஸஸ் ஆகிடும். நீங்கள் செய்கிற விஷயம் சக்ஸஸ் ஆகிடும், வெற்றியை கொடுக்கும். அது இல்லாமல் உங்களுடைய உடன்பிறப்புகள், அந்த மாதிரி இளைய சகோதரம், இது மாதிரி வகையில் நல்லா நடக்கும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படும், ஆனால் சரியா போயிடும், பெரிய பாதிப்பு வராது. குறுகிய தூர பயணங்கள் ஏற்படும். அது அடிக்கடி பக்கத்து பக்கத்தில் அங்கே போயிட்டு வருவீங்க, அது மூலியமா நல்லா நடக்கும். இது இல்லாமல் உங்க ராசிக்கு விரயஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போ நஷ்டங்கள் பெரும்பாலும் குறைஞ்சிரும், விரயங்கள் குறைவா இருக்கும். எது பண்ணாலுமே நஷ்டமா இருந்துன்னு இருக்கும் இவ்வளவு நாள், இப்போ அது குறைய ஆரம்பிக்கும். தெள்ள தெளிவா இருந்து எதை என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு பார்த்து செய்வீங்க. அது மூலியமா ஓரளவுக்கு லாபம் வரும். பெருசா வரலனா கூட ஓரளவுக்கு வரும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் வெளிநாட்டு வாய்ப்பு அது மாதிரிலாம் கிடைக்கும். இல்லை அங்கே இருக்கிற ஒரு தொடர்பு இருக்கும், அது தொழில் மூலியமா இருக்கலாம், வியாபாரம் மூலியமா இருக்கலாம், இந்த மாதிரிலாம் நடக்கும். இல்லை உத்தியோகம் மூலியமா போயிட்டு வரலாம். இதெல்லாமே இப்போ நடக்க போகுது. துளாராசிக்காரங்க பட்ட கஷ்டங்களுக்கு பலன் கிடைக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி நடக்க போகுது. இது இல்லாமல் பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடைக்கும், அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும். தொடர்ந்து இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். குலதெய்வத்தை கண்டிப்பாக வழிபடணும். இருந்தாலும் இஷ்ட தெய்வத்தை அடிக்கடி வழிபாடு பண்ணிட்டு வரணும். அடிக்கடி கோயில் குளங்கள்லாம் போயிட்டு வரணும். புண்ணிய நதியில நீராடணும். புண்ணிய நதின்னு சொல்றாங்க இல்லையா, புண்ணிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஸ்தலத்துல உள்ள நீர்நிலைகள்ல நீராடினோம். நீராடிட்டு அப்புறமா தரிசனம் பண்ணிட்டு வரணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் சில பேர் எதிர் மூலியமாக நல்லது நடக்கும். அவங்களே மனம் திருந்தி உபத்திரம் கொடுத்துருப்பாங்க, தொல்லை பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கே புரிஞ்ச மனசாட்சின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, எல்லாருக்குமே மனசாட்சி உண்டு. ஆனால் அதை யாருமே யோசிச்சு பார்க்கறது. அப்போ இப்போ உள்ள காலகட்டம் வரும்போது சனி பகவான் அதை யோசிக்க வைப்பார், அந்த எதிராளியை யோசிக்க வைப்பார். அவங்களே என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும், உண்மையில் நடந்திருக்கு. அதெல்லாம் அப்படிதான் உங்களுக்கும் நடக்க போகுது. இது மாதிரிலாம் கண்டிப்பாக நடக்கும்.
அது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு நிகழும். அது மூலியமா நல்லா நடக்கும். அடிக்கடி கொஞ்சம் கனவு தொல்லையும் வரும். கெட்ட கெட்ட கனவுகளை வரும், போயிடும், சரியாயிடும். அதை பற்றி கவலைப்பட வேணாம். இங்கே செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது உங்கள் ராசியை பேர் சுக்கிரன் தான். இப்போ சுக்கிரனுக்கு உண்டான தெய்வங்கள் அம்மன் வழிபாடு தான் பெரும்பாலும் சொல்லப்படுது. லக்ஷ்மி, லக்ஷ்மியோட அம்சமான தெய்வங்கள், அம்மன் தெய்வங்கள் எல்லாமே சொல்லுவோம். பெண் தெய்வங்கள் பெரும்பாலும் பெண் தெய்வ வழிபாடு அது பண்ணிட்டு வரலாம். அஷ்டலட்சுமி கோயில் போயிட்டு வரலாம். எல்லா வகையான அன்பன் கோயில் போயிட்டு வரலாம். செவ்வாய் வெள்ளியில் அம்மன் கோயில் போயிட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது இல்லாமல் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா உங்கள் ராசியில சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தான் லக்ஷ்மி நரசிம்மர். சிங்கமுகம் கொண்டவர் நரசிம்மர். நாளை என்பது நரசிம்மரிடம் இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே இமீடியட்டா பலன் கொடுக்கக்கூடியவர் நரசிம்மர் தான். அப்போ என்ன பண்ணணும் நீங்க? இப்போ இந்த சனி பெயர்ச்சி காலத்துல கண்டிப்பா நரசிம்மர் வழிபாடு வச்சுக்கணும். எப்பப்போ வச்சுக்கலாம்? வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, இந்த ரெண்டு கிழமையும் ஒன்றா சொல்லுவோம். வெள்ளிக்கிழமை நல்ல விஷயத்துக்கும் சனிக்கிழமை கெட்ட விஷயத்தையும் வழிபாடு பண்ணலாம். நோய் நொடி உள்ளவங்க, பாதிப்பு இருக்கிறவங்க, அவங்களாம் சனிக்கிழமை வழிபடலாம். கடன் பறிச்சு தரவங்க இதெல்லாம் சனிக்கிழமை வழிபடலாம். அது இல்லாமல் நல்ல விஷயம் நடக்கிறவங்க, திருமண காரியங்கள், சுப காரியங்கள், வேலை கிடைக்கிறது, தொழில், வியாபாரம், இது மாதிரி உள்ளவங்களாம் வெள்ளிக்கிழமை வழிபடலாம். நரசிம்மருக்கு நெய் விளக்கு போட்டு பானகம் வைத்து துளசி மாலை சாத்தி வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும். சனிக்கு பிரீத்தியும் கூட. பிரசித்தி பெற்ற சனி ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். சனிக்கிழமையில எள் விளக்கு ஏற்றி வழிபடலாம். மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணலாம். நிறைய தானம் பண்ணலாம். உங்க ராசிக்குன்னு பார்க்கும்போது பெண்களுக்கு நிறைய தானம் பண்றது நல்லது. கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள், கணவனை இழந்தவர்கள், திருநங்கைகள், இவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். இவங்களுக்கு அடிக்கடி கொடுக்கணும். அதுவும் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையில பண்றது அவ்வளவு விசேஷம். உங்க கையால ஒரு உணவு வெள்ளிக்கிழமையில கொடுக்கறது நல்லது. தான தர்மங்கள், காசு பணம் எது வேணாலும் கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்சதை செய்யலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சமீப காலமாக இருந்திருக்கும். ஒரு விஷயத்தை வாங்க முடியாமல் இருக்கும், ஒரு விஷயத்தை விற்க முடியாமல் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். அது இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வாங்கலாம், விற்கலாம். பையிங் செல்லிங் சொல்றோம் இல்லையா, அது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இடம் வாங்க நினச்சிருப்பீங்க, வண்டி வாங்க நினச்சிருப்பீங்க, இதெல்லாமே வாங்கலாம். அதே விற்கணும்னு நினச்சிருப்பீங்க, அதையும் விற்கலாம். அதை விற்று அதில் வர காசுல குறைவான வேலையில வாங்கிக்கலாம்.
இப்போ பெரிய ஒரு விற்கிறீங்க, ஒரு அமௌண்ட் வருது, அந்த வீடு நல்ல விலைக்கு போகுது. அப்போ குறைச்ச விலையில ஒரு வீடு வாங்கிக்கலாம். எப்பவுமே வித்துட்டாக்க நம்மளுக்கு கைவிட்டு போயிடும். எதுனா ஒன்று வாங்கிக்கணும், திருப்பி அந்த சொத்தை வந்து நிலைநிறுத்திக்கணும். அதான் பெரியவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வண்டியும் வாங்கணுமும் குறைந்த விலையில வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு மாற்று வழின்னு கூட சொல்லலாம், அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா நடக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த இறைப்பரிவு தானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சொல்லக்கூடிய சூட்சும பரிகாரம் என்னவென்றால், துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப முடியாம இருப்பாங்க, படுத்த படுக்கையா இருப்பாங்க. அவங்களுக்கு போய் உதவி பண்ணி ஒருத்தர் ரெண்டு பேரை கூட உங்க வசதிக்கேற்ப பண்ணிக்கலாம். அவங்க நல்ல நிலைமை கொண்டு வந்துடணும். முடியாம இருக்கும் நல்ல நிலைமை கொண்டு வந்துட்டீங்கனாலே எப்படின்னாக்கா, உங்க ராசி பேர் சுக்கிரன். சுக்கிரன் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்து புராண காலம் சொல்லப்பட்டிருக்கு, சஞ்சீவினி மந்திரம் தெரியும் அவருக்கு. இறந்தவங்களை உயிர்ப்பித்துருவார், அப்பேற்பட்டவர். அப்போ அந்த ராசிக்கு அதிபதியா பிறந்தவங்க நீங்க உடம்பு முடியா இருக்கவங்களே இப்போ நடக்க முடியாம இருப்பாங்க, அவங்களுக்கு வாக்கர் வாங்கி கொடுக்கலாம், அப்போ நடப்பாங்க. அதே மாதிரி சொற்ப செலவுல கொஞ்சம் இல்லை உங்களால குரூப்ல வருமானம் கலெக்ஷன் பண்ணி அவங்கள சரி பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். முடியாதவர்களை முடித்து வைத்தால் நன்மை ஏற்படும். ரொம்ப நாளாக படுத்த படுக்கையா இருக்கவங்களுக்கு, நடக்க முடியாதவங்களுக்கு, கை கால் ஊனமாறவங்களுக்கு அவங்க சரி பண்ணக்கூடாது, கையை மாற்று கை வாங்கி கொடுக்கறது, மாற்று கால் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் மாதிரி பண்ணலாம். அது வாங்கி கொடுத்தாலே அவங்களுக்கு ஒரு மறுவாழ்வு கிடைக்கும் இல்லையா? அதுக்கு என்ன சொல்லுவாங்க? புதிய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு மாற்று ஏற்படும் அவங்க வாழ்க்கையில், அவங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும். அப்போ அவங்கள நினைப்பாங்க இல்லையா? கண்டிப்பா இதுதான் உங்களுக்கு சூட்சுமமான பரிகாரம். இதை நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காத விஷயமும் நடக்கும். நான் சொன்ன இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வாங்க. இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது. ஆறாம் இடத்துல வந்திருக்கனால நன்மை தான் செய்யும், தீமைகள் குறைவாக தான் இருக்கும். அதுக்கும் இந்த இறைப்பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.